தனுசு ராசினர். தனுசு ராசினருக்கு குரு வக்கர பலன்களை நாம் பார்க்க போகிறோம். அக்டோபர் ஒன்பதாம் தேதி குரு வக்கரம் அடைகிறார். நான்கு மாதங்களுக்கு வக்கரமாகிறார். இதுவரை தனுசு ராசினருக்கு ஆறாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். ஆறாம் இடத்தில் குரு என்றாலே வற்றாத ஜீவநதியும் வற்றும், கையில் காசு இருக்காது. அடுத்து ஏழாம் இடமாகிய கலஸ்தரஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறார். பத்தாம் இடத்தில் ஜீவனஸ்தானம் தொழில் ஸ்தானத்தில் சூரியன் கேது இருக்கிறார். லாபஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், மூன்றில் சனி வக்கிரம், நான்கில் ராகு இருக்கிறார்கள். ஆகவே தனுசு ராசினருக்கு வேலை அதிகரிக்கும், உழைப்பு அதிகமாகும். அது வீடு கட்டும் வேலை, அடுக்குமாடி வீட்டை பதிவு செய்வது, ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட உடற்பயிற்சி அல்லது யோகா பயிற்சி, பூர்வீக நிலத்தை செப்பனிடுவது அல்லது விற்க ஏற்பாடு செய்வது, இன்சூரன்ஸ் விஷயங்களில் ஆர்வம் காட்டுவது போன்றவை நடக்கலாம். சில சினிமா கலைஞர்கள், மருத்துவர்கள் தங்கள் மீதுள்ள கரையை கரைக்க ஆவன செய்வீர்கள். தங்களை பற்றி வீண் பழி வந்து போயிருக்கலாம். வீண் பழி சொற்கள் சும்மா இருந்தாலும் வம்பு தேடி வரும். அதற்கான செலவும் அலைச்சலும் உண்டு. உடல் நல மேன்மையின் பொருட்டு வெளிநாடு வெளிமாநிலம் சென்று வருவீர்கள். வீடு வாகன பழுது நீக்கும் வேலையும் செலவும் உண்டு. வீட்டை பழுது பார்க்க ஓரளவு செலவாகும். வாகனங்கள் திடீரென்று செலவு வைக்கும். சிலர் காவல்துறை வேலைக்கான பயிற்சியில் சேர்வீர்கள். சிலர் பசுமடம் கோமடம் சம்பந்த செலவுகளை செய்வீர்கள். கடன் மற்றும் நோயிலிருந்து விடை கிடைக்கும். ஆறிலே குரு நோய், நோய் ஸ்தானம், கடன் ஸ்தானம், எதிரி ஸ்தானம் என்போம். குரு வக்கரமடைவதால் கடன் மற்றும் நோயிலிருந்து விடுபடுவீர்கள். வாழ்வில் முன்னேற்றத்திற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். சோம்பலை கைவிட்டு சுறுசுறுப்புடன் பணியாற்றுவீர்கள். நன்கு சுறுசுறுப்புடன் செயல்பட்டால் வளம் பெருகும். குடும்ப தகராறு தொடரும். அதனால் மனதில் சோர்வும் விரக்தி உண்டாகும். பெண்கள் கணவருடன் பேசும்போது சற்று கவனமாக பேச வேண்டும். வார்த்தைகளை வீசக்கூடாது. மன உறுதியுடன் பிரச்சனைகளை கையாண்டால் தீய விளைவுகளை தவிர்க்கலாம். மிருக சீரிச நட்சத்திரத்தில் செல்லும் போது வக்கரமடையும் குரு ஜாதகரை ஓரிடத்தில் அமர வைத்து விடுவார்.
அலைச்சல் தற்சமயம் இதாகாது. அது உடல் நலம் ஒத்துழைக்காமல் இருக்கலாம். சிலருக்கு சில தடைகள் ஏற்படுவதால் கலைஞர்கள், விளையாட்டு வீரர்கள் ஓரிடத்தில் அமர நேரிடும். ஆகவே தற்சமயம் தனுசு ராசியினருக்கு குரு பகவான் ஆறில் இருந்து நோய் கொடுத்திருக்கிறார், கடன் கொடுத்திருக்கிறார், எதிரிகளை கொடுத்திருக்கிறார். வேலை செய்யும் இடத்தில் வீண் பழி சொற்கள் தங்கள் மீது வரும். தற்சமயம் குரு வக்கரம் அடைவதால் நான்கு மாதங்களுக்குள் தங்கள் மீது ஏற்பட்ட கரைகளை போக்குவீர். விமர்சனத்தை கண்டு அஞ்ச வேண்டாம். ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருந்து தங்களுடைய ராசியை பார்க்கிறார். அவ்வப்போது வீட்டில் சண்டை சச்சரவு வரதான் செய்யும். சாதுரியமாக சமாளிக்க வேண்டும். பத்து ஜீவனஸ்தானத்தில் சூரியன் கேது இருந்து குரு பார்வை ஏற்படுவதால் அரசியல்வாதிகளுக்கு புது தெம்பு உண்டாகும். தங்களுடைய ஆலோசனைகள் ஏற்படும். கட்சிக்குள் புது பதவிகள் கிடைக்கலாம். வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் உள்ளவர்களுக்கு நோய் நீங்கும். லாபஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் இருப்பதால் நவீனகரமான பொருட்களை வாங்குவீர்கள். அடுத்து இதுவரை ஏழரை சனி முடிந்துவிட்டது. தற்சமயம் சனி வக்கரம் அடைந்திருக்கிறார். நவம்பர் பதினைந்தாம் தேதி வரை வக்கரம். அதுவரை கவனமாக இருக்க வேண்டும். அதன் பிறகு நன்மை. நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் ராகு இருப்பதால் தாயாருக்கு வீண் மருத்துவ செலவுகள் அனைத்தும் வந்து போகும். கவனமாக இருக்க வேண்டும். குரு தட்சிணாமூர்த்தி வழிபடுங்கள். நன்மைகள் பெருகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.